நம்முடைய ஆம்னிபஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் சார்பாக மிக சிறப்பான முன்னெடுப்பாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. சென்னைக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த கண்காட்சி மூலமாக புதிய தொழில்கள் வருவதற்கான, தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு சிறப்பாக அமைய இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மோட்டார் வாகன தொழிலிலே, மோட்டார் வாகன உற்பத்தியிலே இந்தியாவிலே மிக சிறப்பான இடத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். அதே போல் உற்பத்தியாகின்ற அந்த வாகனங்கள் மூலமாக நமக்கு தமிழகத்தில் கிடைக்கின்ற வரி வருவாய், இங்கே அதை பயன்படுத்துவதன் மூலமாக ஏற்படுகின்ற பொருளாதார வளர்ச்சி என்று ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு அங்கமாக மோட்டார் தொழில் விளங்குகிறது. அதில் நம்முடைய ஆம்னிபஸ் அசோசியேஷன் மூலமாக இந்த விருது வழங்குகின்ற சிறப்பான நிகழ்ச்சியை அமைத்து கொடுத்த அதன் தலைவரான அன்பழகன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு வருடம் இதற்காக பெரிய உழைப்பை அவர்கள் செலுத்தி இந்த அரங்கிலே இத்தனை நிறுவனங்கள் பங்கேற்பதற்கு அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இதை நடத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. என்றால் நாங்கள் ஒரு அரசியல் கட்சியில் இருந்து கொண்டு அந்த கூட்டங்களை நடத்துகின்ற பொழுது ஏற்படுகின்ற சிரமங்கள் எங்களுக்கு தெரியும். அதே போல் அரசினுடைய அங்கமாக ஒரு அமைச்சராக இருந்து பல்வேறு நிகழ்வுகளை நடத்தப்படு நடத்துகின்ற பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அதனை தாண்டி நாம் பெற வேண்டிய வெற்றி, இவெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்தேன் என்ற காரணத்தினால்தான் அவர்களுக்கு இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொழில் மிக சிறப்பான முறையில் அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் விருது வழங்கும் நிகழ்விலே பல்வேறு கேட்டகரியிலே இன்றைக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையிலும் மிக சிறப்பாக அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றுகின்றவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் இன்னும் சிறப்பாக உழைத்து அடுத்த ஆண்டு விருது பெறுவதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரை அசோசியேஷன் தலைவர் அவர் பார்க்கும்போது அவருடைய வயதுக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் நம்மெல்லாம் ஒரு சிறு துளியாக தான் இருப்போம். அவருக்கு விருது கிடைப்பது கொடுத்தது எனக்கு கிடைத்த ம பெருமையாக நான் கருதுகின்றேன். ஏன்னா ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே உழைத்து முன்னேற வேண்டும் என்ற அந்த அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றுகின்றவர்கள் உங்களுக்கு விருது கொடுத்தது என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா இந்த தொழில் இன்றைக்கு இருக்கின்ற கால நெருக்கடியில், தொழில்நுட்ப வளர்ச்சி நெருக்கடியில், பொருளாதார சூழலில் ஆம்னிபஸ் தொழிலை நடத்துவது என்பதே மிக ஒரு சிரமமான கட்டத்தில் இருந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். அதனால் பல நேரங்களில் அசோசியேஷனுக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்ற காரணத்தினாலே பலரால் விமர்சிக்கப்பட்டிருக்கிறேன். அது வேறு விஷயம். ஏன்னா எல்லா தொழிலும் சிறப்பாக இருக்க வேண்டும். அரசு சார்பாக நடத்துகின்ற போக்குவரத்து துறை எப்படி சிறப்பாக நடைபெறுகிறதோ அதற்கு இணையாக தனியார் நடத்துகின்ற போக்குவரத்து கழக நிறுவனங்களும் நடந்தால்தான் பொதுமக்களுக்கான சேவையை எல்லோருக்கும் பரவலாக கொண்டு சேர்க்க முடியும் என்பதில் எனக்கு எந்த கருத்து மாறுபாடும் கிடையாது. முழுமையாக அரசு மாத்திரமே எல்லா சேவையும் வழங்கிவிட முடியாது. அதே போல் முழுமையாக தனியார் மாத்திரமே எல்லா சேவையும் வழங்கிவிட முடியாது. அதை இதை நான் சொல்லுகின்ற நேரத்தில் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக தர்மராஜன் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கும், இதெல்லாம் சொல்கிறீங்க, எங்களுக்கு சில விஷயங்கள் செய்யலேன்னு கூட வருத்தம் இருக்கும். அது இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழலில் உங்களுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்றை மாத்திரம் எங்களால் செய்ய முடியாத நிலை இருக்கிறது. க காலம் வருகின்ற பொழுது அதையும் சரி செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே அரங்கை அமைத்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல மாநிலங்களிலிருந்து சென்னைக்கு வந்து இங்கே இந்த நிகழ்விலே நீங்கள் பங்கேற்றிருப்பது ஒரு எங்களுக்கு கிடைத்த பெருமையாக கருதுகின்றோம். இந்த நிகழ்வில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி சிறப்பாக அமைவதற்கும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். தொழில் வளர்ச்சி மாத்திரம் மூலமாக பொதுமக்களுக்கு அந்த பலன்கள் சென்று சேர வேண்டும் என்பதுதான் அவர் நோக்கமாக இருக்கிறது. அதனால் தான் உலகளவிலே பயணம் செய்து பல்வேறு மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களை தமிழ்நாட்டிலே தொழில் தொடங்குவதற்கு அழைப்பு விடுகிறார். அப்படி பெரும் நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுவதோடு இல்லாமல் சிறிய நிறுவனங்கள் தமிழகத்திலே தொடர்ந்து சிறப்பாக பணிபுரிவதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார். அந்த விதத்தில் இந்த துறை, போக்குவரத்து துறை எந்த விதத்தில் என்ன தேவை என்பதை அவர்கள் கோரிக்கை வைக்கிற நேரத்திலாம் நானும் நம்முடைய ஆம்னி பஸ் அசோசியேஷன் மூலமாக வருகின்ற கோரிக்கையை முடிந்தவரை போக்குவரத்துறை ஆணையர் மற்றவர்கள் மூலமாக தீர்த்து வைக்க முயன்று கொண்டிருக்கின்றோம். எதிர்காலத்திலும் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவும் இருப்பின் அதையும் சரி செய்வதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து இந்த நிகழ்வில் மிக நெருக்கடியான சூழலில் தான் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா நேற்றைக்கு இரவு எங்கள் ஊரில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு நான் விடிய காலை மூன்று மணிக்கு தான் சென்னை வந்தேன். இப்பொழுது இந்த நிகழ்வை முடித்துக்கொண்டு நான் மறுபடியும் ஊருக்கு சென்று அங்கே ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதனால தான் ஆனால் அன்பழகன் வந்து நான் கூடுதல் நேரம் இருக்கணும்னு விரும்பினார். முடிந்த வரை இருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த நேரம் வரை இருந்து உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு நான் உறுதுணையாக இருந்தேன் என்பது என்னுடைய மகிழ்ச்சியாக கருதி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.